ஒரு நல்ல எது உருவாக்குது அப்படின்னு விவாதிக்கிறாங்க மது சுஜா வாட் மேக்ஸ் அ ஃப்ரெண்ட் சுஜா ஒரு நல்ல நண்பனை எது உருவாக்குதுன்னு நீ நினைக்கிற வாட் a அ குட் சுஜா Mm, ஐ திங்க் a good friend is someone who listens and cares. நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு நல்ல நண்பன் அப்படிங்கிறவங்க நம்ம பேசுறத கேட்கிறவங்களும் நம்ம மேல அக்கறையா இருக்கிறவங்களும் ஐ திங்க் அ குட் ஃப்ரெண்ட் இஸ் சம் ஒன் ஹு லிசன்ஸ் அண்ட் கேர்ஸ் மது தட்ஸ் ட்ரூ ரியல் ஃப்ரெண்ட் இஸ் ஆல்வேஸ் there வென் யூ நீட் தெம்

Friendship is built on trust. Madhu, I agree. Lying can break a friendship. நாதை உப்புக்குள்கிறேன். பய்சொல்வது ஒரு நட்பை முறித்து வீடும். I agree. Lying can break a friendship. Suja, Also, a good friend should respect your feelings. அது கூடவே ஒரு நல்ல நன்வன் அப்படிங்கிறவங்க நம்மலுடிய உனருவுகள மதிக்கிறவங்கள இருக்கணோம். Also, A good friend should respect your feelings. Madhu, exactly. And they should support your dreams and goals. Nigavum sari, adhumattum illama, ungaloda Ilaka ilakagalukum, avanga aadharavagum, tunayagum irukanum. Exactly. And they should support your dreams and goals. Suja, right. Friends should lift each other up, not bring each other down. சரி நண்பர்கள் அப்படிங்கிறவங்க ஒருவரை ஒருவர் உயர்த்த வேண்டும் ஒருவரை ஒருவர் கீழே தாழ்த்த கூடாது ரைட் ஃப்ரெண்ட்ஸ் ஷுட் லிஃப்ட் ஈச் அதர் அப் நாட் பிரிங் ஈச் அதர் டவுன் மது தட்ஸ் வை சூசிங் த ரைட் ஃப்ரெண்ட்ஸ் இஸ் சோ இம்பார்ட்டன்ட் அதனால தான் ஒரு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது தட்ஸ் வை சூசிங் த ரைட் ஃப்ரெண்ட்ஸ் இஸ் சோ இம்பார்ட்டன்ட் சுஜா, yes, Yes, a good friend makes your life better. Yes, a good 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 friend friend makes makes your your life life better. better. ஒரு நல்ல உங்க என்ன வாழ்க்கையை மது, and we should also try to to be good friends others. அதோட நம்மளும் மத்தவங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களா இருக்க முயற்சி to others. சுஜா, கிவிங் அண்ட் ரிசீவிங் முற்றிலும் சரி நட்பு என்பது அன்பு கருணையை கொடுப்பதிலும் பெறுவதையும் பற்றியது அப்சல்யூட்லி முற்றிலும் சரி ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் அண்ட் ரிசீவிங்